மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை இது என்ன? முஜிபுர் ரஹ்மான், மரிக்கார், சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அதோட அனுரகுமார திசாநாயக்க அவரோட கேங், அதோ முனீர் முலஃபர், ரிஸ்வி சாலி, உவைஸ் ஹனீஃபா, இதெல்லாம் பேர்கள் கேட்டுக்கிட்டு வாரீங்க. பால்திசார், ராய் பால்திசார், JVP, NPP அவங்களோட மெரல் கேண்டிடேட், மற்றவங்க சின்ன சின்ன கட்சிகளில் இருக்கிற எல்லாமே. இப்போ முக்கியமாக பார்க்கறதுக்கு பிரதேச சபை, நகரசபை, மாநகர சபை என்றது என்ன? மக்களுக்கு ஏரியாக்குள்ள சேவை செய்யக்கூடிய ஆயத்தனங்கள், institutes, government institutions, government departments. இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு வரோம்னா யாராவது அவங்களுக்கு வேலை செய்கிறாங்களா? சரியாக வந்து ஊத்தாள்றாங்களா? காசு கொடுக்கலாட்டி உங்களோட ஊத்தாள்ள மாட்டாங்க. அவங்களுக்கு வேறு சலுகை கொடுக்கலாட்டி ஊத்தாள்ள மாட்டாங்க. அதோட இருக்கிற ட்ரைனேஜ்கள் சரியாக ரோடு பிளாக் ஆகுது, அதுகள் யாரும் பார்க்க மாட்டாங்க. ரோட்கள் எல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. விசேஷமாக சொல்ல போகிறதுன்னா கொழும்பு மாநகர சபை, நான் கொழும்பு ஏரியா அதை சுட்டி கொழும்பு மாநகர சபையில் நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிற ஆட்கள் கள்ளனுவலா இல்லாட்டி போனால் மந்திரிகளுக்கு மாமூல் அனுப்புகிற மந்திரியும் கள்ளனாக்கி மந்திரியும் கள்ள ஆட்களை போட்டிருக்கிற ஆளா? ஓப்பனாக சொல்கிறேன் நான். இப்போ நாங்கள் பார்த்துருவோம், யூஎன்பி 50-60 வருஷமாக, நான் யூஎன்பி காரன் இல்லை, இந்த 2025 I'm talking. UNP 50-60 வருஷமாக ரூல் பண்ணிச்சு நகரசபை, மாநகர சபை, கொழும்பு மாநகர சபை. இடைக்கிட வேறு யாராவது கட்சியில் இருந்திருப்பா, பட் மெஜாரிட்டி யூஎன்பி தான். அதில் நடந்த அபிவிருத்தி குறைவாக நடந்திருந்தாலும் ஏதோ நடந்துச்சு. நான் அதை பற்றி விமர்சிச்சிருக்கேன் 2018. ஏன் எங்கட தமிழ் பேசும் ஏரியாக்களில் முஸ்லீம் சகோதரர்களும் தமிழ் சகோதரரும் வாழ ஏரியாக்களில் டெவலப்மெண்ட் இல்லை. நான் வளர்ந்தது ஆறாமே ரோடு, தெமடகொடை, சரி, அதுக்கு பிறகு தான் புறாலைக்கு போனேன். ஸோ இதுகள் மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், இந்த வாழைத்தோட்டம், புது கடை, அந்த கடை, இந்த கடை எல்லாமே ஏரியா எடுத்து பாருங்கள். மரதான, ஸ்லேவ் ஐலாண்ட், இனி அதுகளில் நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ சஜித் பிரேமதாச அவர்களுடைய சுயநிலமோ இல்லாட்டி போனால் அவங்களுக்கு தேவை யாரோ சொல்லிட்டு நீங்கள் யூஎன்பிலேருந்து வெளியே வாங்க அப்போ தான் இதுன்னு சொல்லி கட்சி உடஞ்சிருச்சு. ஏதோ காரணங்கள் இருக்கலாம், அதை பற்றி நாங்கள் பேச போகிறது இல்லை. ஆனால் சஜித் பிரேமதாச ஒரு நாளும் கவர்மெண்ட்டோ பிரசிடென்ட்டோ கவர்மெண்ட் செய்கிறதுக்கோ பிரசிடென்ட் ஆகிறதுக்கோ ஜனாதிபதி ஆகிறதுக்கோ ரொம்ப தூர காலம் போகுமோ ஆவாத மாதிரின்னு மக்கள் சொல்கிறாங்க. It's not என்ன பர்சனல் கருத்து இல்லை, என்ன பர்சனல் கருத்துக்கள் வேறு எல்லாம் என்னை பற்றி அது ஒரு நாள் வேற ஒன்று பேசும். This not the time. அவர் போட்டிருக்கிற ஆட்கள் பார்க்கிங் கல்லனுவல்னு சொல்லி அந்த மீடியாக்களில் நான் கண்டன் 2 பேர் வந்திருக்கு. அதில் ரீசா சருக், சாஜித். இப்போ நெகநீர மாளிகாவத்தையும் மற்ற மாளிகாவத்தை ஏரியா ஏதோ அவங்க முஜிப் ஆட்கள். இப்போ பார்க்கிங் மாஃபியா கோடி கணக்கு கொடுக்கணும்னு சொல்லி யாரோ சார்ல்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆள் மீடியா கான்ஃபரன்ஸ் வச்சார். அதெல்லாம் மீடியா எல்லாம் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, வீடியோ அதுதான் போட்டிருக்கேன். 36 கோடி ரூபாய் என்னமோ அந்த அந்த சில ஆட்கள் இவங்களுடையும் 4 கோடியோ 3 கோடியோ 2 கோடியோ எத்தனை கோடியோ ஏதோ ஆனால் கொடுக்க இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஆட்களை தான் முஜிபுர் ரஹ்மான் போட்டிருக்கு. சஜித்துக்கு மாமூல் போகுதான்னு சொல்லி பெரிய ஒரு கேள்விக்குறி. முஜிபுக்குன்னா போரா இருக்குமேன்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா அவருடைய ஆட்கள் தானே. இப்போ ஒரு ஆள் கள்ளன்னு சொன்னா, இப்போ ஒரு ஆளை நான் போட்டிருக்கேன் அவன் களவான்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அப்போ என்ன யோசிப்பாங்க, அடே களவான்றான் தானே எங்களுக்கும் ஒரு பங்கு வருமேன்னு சொல்லி அவங்க யோசிச்சு போட்டாரோ தெரியாது. முஜிபுர் ரஹ்மான் வேறு ஒரு ஆள். அப்பயும் கொழும்பு ஆட்கள் பெரிய மனசு வச்சு ஏதோ எங்களோட ஆட்களுக்கு அடி வாங்கியும் திருந்தா பிரதேசவாதம் கதைக்கிறது இல்லை சொல்றேன்னா தன்னுடைய ஏரியாவில் வர ஆளுக்கு தான் இது அக்கறை இருக்கும். இந்த பாயிண்ட் ஏன் சொல்றேன்னு வைங்க. இப்போ இந்த பார்க்கிங் கல்லன்வல், I'm sorry, parking கல்ல வேலை செய்கிற கொன்ட்ராத் எடுத்தவங்க அதில் போட்டுக்காரனும் இருக்கிறான், கூடிய இருக்கிறது சஜிபை காரணம், பழைய யூஎன்பி காரணம். ஆனால் ஒரு 2 யூஎன்பி காரணங்களோ மற்றவங்களோ இருந்திருப்பாங்க. நல்ல ஆட்கள், நான் அவங்கள பற்றி பேசுறது இல்லை, நல்ல ஆட்கள் இருப்பீங்க. 90% 95% கல்லனோல் தான் இருக்கிறீங்க கவுன்சிலில், 95%. சரி, இப்போ முஜிபுர் ரஹ்மானுக்கு மாமூல் போகுதா இல்லையான்னு சொல்லி அது வேற விஷயம். அதுக்கு வாரன். இந்த டைமில் மாளிகாவத்தை போக்கடி, மாளிகாவத்தை போக்கடி எல்லாருக்கும் தெரியுமே. 2022 டிசம்பர் 17ஆம் தேதி நான் பேசினேன், குரல் கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்ன டிக்டாக் அக்கௌண்ட்டில் Shiraz யூனுஸ் ஒஃபிஷியல்னு சொல்லி டிக்டாக் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கிறேன். அதில் எல்லாமே டீட்டெயில் இருக்குது. அந்த டைமில் நான் எப்படி நான் பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ரோடு 2 மாதம் 2.5 மாதம்குள்ளே திறந்து விட்டாங்க செஞ்சுட்டு. அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு அல்லாஹ் தாலா எங்களுடைய குரல் செஞ்சு அல்லாஹ் கபூல் செஞ்சாங்க முயற்சிகளை. ஆனால் நன்றி கெட்ட சமூகத்தில் மெஜாரிட்டி ஆட்கள், நாங்கள் நன்றி கெட்ட சமூகம் இல்லை, எங்கட சமூகத்தில் நன்றி கெட்டவங்க இருக்கிறாங்க. தவறாக மிஸ்டேக் பண்ண வானம், இந்த எடுத்துக்கொள்ள வானம். நன்றி கெட்ட மனிதர்கள், நன்றி மறக்காத அவங்க எப்பயுமே குப்பையில இருந்து பழகி இருக்கு. அது சொல்லுவாங்க தான், கூட இல்லை எவ்வளோ மெட்ரஸில் எடுத்துட்டு போனால் மறுக்கா ஊத்தையை தேடி தான் போகும், மடகோட தேடி போமேன்னு சொல்லித்தான் எங்கட மெஜாரிட்டி ஆட்கள். அவங்களுக்கு நல்லா லைஃப் தேவையில்ல, நல்லா ஸ்கூல் எஜுகேஷன் தேவையில்ல, நல்லா பிள்ளைகளுக்கு பிளே கிரவுண்ட்ஸோ என்னமோ அதுகள் தேவையில்ல. ஏதோ முஜிபாஜி வந்து பார்லிமெண்ட்டில் கத்துறாரு, ஏ அந்த 1 கிலோ முள்ளு கேட்டிருந்தேன் பார்லிமெண்ட் வரும்போது 2 கிலோ முள்ளு வந்துருச்சா, சாரி ஆர்டர் ஒன்று பண்ணியிருக்கிறேன். இவங்களுக்கு கொடுக்கல, குலைக்கிற ஆட்கள் தானே எப்படி அனுப்புவீங்க? பேக் பண்ணி அனுப்ப சொல்லுங்க, ஃப்ரீசரில் போடுங்க, பார்லிமெண்ட் கடி வந்துருவேன் நான். ஸோ அப்படி குலைக்கிற ஆட்களை நீங்களும் அனுப்புனீங்க. 89,000 வாக்குகளும் 91,000 வாக்குகள் எடுத்த முஜீபும் மரிக்காரும் 41, 40,000 41,000க்குள்ள இறங்கிட்டாங்க. அதாச்சும் வேலை செய்யல சொல்லித்தானே, அது வேற விஷயம். மறுக்கா இந்த மாதிரி ஆட்களை நீங்க அனுப்பி இருக்கிறீங்க.
அல்லாஹ் அக்பர். படுங்கடா என்று சொல்லி சொல்லே மேல அது அதான் அடிப்படுங்கன்னு சொல்லி. அதான் தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்க தானே, இப்போ தான் எலும்புவீங்களோ தெரியாது, எலும்புறீங்களோ தெரியாது. சரி, அதுக்கப்புறம் வாரேன் இந்த மரிக்கார் நேஷ்னல் ஏரியாவில் செஞ்சு கொடுத்த வேலைகளாவது முஜீப் செஞ்சு இல்லை. இதுதான் உண்மை. கசப்பாக இருந்தாலும் உண்மை. எனக்கு முஜீபோட பர்சனல் பகை ஒன்றும் இல்லை. ஆனால் எங்களோட மக்களை ஏமாற்றி இருக்கிற அந்த ஆத்திரம் எனக்கிட்ட இருக்கு. அந்த ஆத்திரம் எங்கள்கிட்ட இருக்கு. என் கள்ள நூலை போட்டால் தானே அவருக்கு மாமூல் வரும். போன முறை பார்லிமெண்ட் சீட்டை ரிசைன் பண்ண முஜிபுர் ரஹ்மான் கொழும்பு மக்களுக்கு வேலை செய்கிற வாரேன்னு சொல்லி இந்த முறை எங்கேயா போனார், எங்கேயா போனார்? ஏன் போன முறை கள்ளநூலை காப்பாற்ற வந்தார் இந்த ரீசா சரூக்கன் பார்க்கிங் கள்ளநூலை. இந்த அது அவங்க ரெண்டு பேர் பேர் தான் வருது, டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்குது. சாஜித் மற்ற கம்பெனிக்காரங்களும் காப்பாற்ற வந்த முஜிபுர் ரஹ்மான். இப்போ கள்ளநூலுக்கே சொல்கிறாங்க, டேய் நீங்கள் போயிட்டு வேலை செஞ்சு என்ன மாமூல் அனுப்புங்க, அங்கே போயிட்டு களவு செய்யுங்க, நான் ரொம்ப கஷ்டத்தில் பார்லிமெண்ட் மெம்பராக இருக்கிறேன், இது இல்லாமல் எனக்கு தொங்கப்பட்டு மறுக்கா பேருவலைக்கு தான் போக வரும் எனக்கு அப்படின்னு சொல்லி பேருவலை அலுத்கம் பிரதேசத்தில் எங்கேயோ இருக்கிறேன்னு தான் கேள்விப்பட்டேன். மரிக்கா காலியோ மாத்திரோ தெரியாது. இனி மறுக்க அங்கே போயிட்டு எனக்கு ஒரு தொழில் ஒன்று செய்ய வருமேன்னு சொல்லி கொழும்புல வீடு இருந்ததுக்கு என்ன? அப்படி பார்க்க போனால் ஈஸ்டில், அப் கண்ட்ரியில், எங்களோட இன்னொரு கேண்டியில் எல்லாம் புத்தளத்தில், ஜெஃப்னால எல்லா ஆட்கள் காலி மாத்திரை இக்காடுவோம் அங்கே ஏரியாவில் எல்லாம் கொழும்புல வாழ்கிறாங்க தானே, அல்ஹம்துலில்லாஹ், அது பிரச்சனை இல்லை. வாங்க வேலை செய்யுங்க. 9 வருஷம் உங்களோட லைஃப்பில் பார்லிமெண்ட் ஆகி Colombo 1 fort area, 2 Union Place, Colombo 3 Kollupitiya area, Colombo 4 Bambalapitiya, Colombo 5 Kirulapone, Colombo 6 Wellawatte, Colombo 7 Union அந்த Cinnamon Gardens Horton Place அந்த area, Colombo 8 Borella, Colombo 9 Dematagoda area, Colombo 10 Maligawatta Pudukadai, அந்த Colombo 10 Maligawatta, Colombo 11 Pettah area, Colombo 12 Pudukadai Bandaranaike Mawatha, அதெல்லாம் Colombo 12, Colombo 13 maybe அந்த ஏரியா கிட்ட தான், Colombo 14 Grand Pass Nagalam வீதிய, Colombo 15 Mattakkuliya. எங்கேயா நீங்கள் எல்லாம் செஞ்சு புல்லு தின்றீங்களோ புண்ணாக்கு தின்றீங்களோ, கிடைக்கிற அந்த பார்சல் பிச்சை கேட்குற பிச்சை எடுக்கிற அந்த பார்சல் கிடைச்சா பரவாயில்ல, 2 வாட்டி சாப்பிட்டு பின்னாடி டாய்லெட் போன பிறகு நாங்கள் மறந்து எங்கட வாக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அடிமையாகி அவங்க செய்கிற பாவத்திலையும் பங்காளி ஆவி இருக்கிறீங்க நீங்கள். உங்களுக்கு இதுக்கு மேலே என்ன சொல்ல, என்ன சொல்ல? கள்ளநூலை அனுப்பி கள்ளநூலை சர்தார்களை அனுப்பிட்டு நீங்கள் மறுக்கா என்ன சொல்ல? இப்போ அந்த அண்டர் பாஸ் மாளிகாத்த பிரிட்ஜு கூட மெயின்டைன் பண்ணது இல்லை கொழும்பு முனிசிபல் கவுன்சில். மழை பெய்தா தண்ணி நிறையுது. ஆமாம், அவங்களுக்கு என்ன மாமூல் கெடுக்கிறாரு? எப்பயாச்சும் ஒரு ஆள் சொல்லியிருக்கா ரா 12 மணி மட்டும் பார்க்கிங் சல்லி எடுக்கலாமா? 12ல இருந்து 6 மட்டும் தான் ஃப்ரீ. எந்த உலகத்தில் சில உலக நாடுகளில் 8 மணிக்கு போகிறோம் பார்க்கிங் சார்ஜஸ் எடுக்கிறது இல்லை. இந்த மட 90% கொழும்பு மக்களுக்கு நான் சொல்கிறேன், கண்டி மக்களுக்கு சொல்கிறேன், காலி மாத்திரை எல்லா ஏரியா முழு இலங்கையில் ராத்திரி 8 மணிக்கு போகிறோம் பார்க்கிங் சார்ஜ் எடுக்கிறது இல்லை மெஜாரிட்டி உலகத்தில் நாடுகளில். நீங்கள் செக் பண்ணி பாருங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு மாமூல் கிடைக்க பழகிட்டீங்க. நல்லா வாழ்க்கைன்னா வாழவே மாட்டோம்னு சொல்லி நீயத்து வச்சு துவா கேட்டு இருக்கிறீங்களோ தெரியாது, தெரியாது, அல்லாஹு ஆலம். ஸோ இந்த அதுக்கு பிறகு வார இந்த ஜேவிபி காரணம் கேட்டால, ஜேபி, நான் அந்த ஜேபி தான் சொல்கிறது. 88 89ல தீவிரவாதிங்க, 77 71ல தீவிரவாதிங்க. இதுக்கு 80% முஸ்லீம்கள் ஓட் பண்ணி எனக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறது எல்லாமே முஸ்லீம்கள் களிமா சொன்னோம். உங்களோட எல்லாத்தையும் மனுஷரில் இன்ஷால்லா பார்ப்பேன். அதோட இது கொஞ்சம் நீடம் போ, இந்த வீடியோ கொஞ்சம் கேளுங்க. ரிஸ்வி சாலி என்னத்தை கிழிச்சாரு, திடீர்னு வந்துட்டார். அந்த தோல் வெட்டிக்கிட்டு இருக்கிற போல எனக்கு தெரியாது அப்படி ஒரு ஆளே இருக்குது. இப்போ ஒரு உவைஸ் ஹனீஃபான்னு சொல்லி MH Mohamed is a great leader, great person. அவரோட மருமகனா ஒரு நாள் நாங்கள் கண்டதில்லை. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், கோவிட் டைமில் நாங்களும் பேசினோம். நான் கவர்மெண்ட்லேருந்து வெளியே வந்தேன். அந்த டைமில் இருந்த கவர்மெண்ட் ஃபேஸ்புக்கில் ரீசென்ட்லி போட்டிருக்கேன், ட்விட்டர் உண்டு. அது ஏன் நான் வெளியே வந்தேன்னு சொல்லி எஸ்எல்பிபியில் எல்லாத்தையும் டேக் பண்ணிட்டு, கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, நாமெல்லாம் டேக் பண்ணிட்டு உங்களோட அடமன்சினால தான் இந்த மாதிரி தப்பு நடந்துச்சு, நான் வெளியே வந்தேன்னு சொல்லி இது தான் வந்திருக்கிறேன். எவிடன்ஸோட பேசுவேன், பயம் இல்லை அல்லாவுக்கு தவிர யாருக்குமே. சரி, நேர்மையோட நேர்மையாக இருப்பேன், அனுசரிச்சுட்டு போவன், அடிமையாக மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். அனுசரிச்சுட்டு போவன். I'll adjust but I won't be a slave. Remember that. கள்ளனுவலை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க, கள்ள சமுதாயம் என்று சொல்லி எங்களுக்கு பேர் வரக்கூடாது. 90% கள்ளனுவல் இருக்கிற சமுதாயம் என்று பேர் வரக்கூடாது. அந்த பயம் எனக்கு இருக்கு. 90% தீவிரவாதியா இருக்கிற மாதிரி தான் எங்களை இப்போ பார்க்குறாங்க. ஏன் நீங்கள் கொண்டாந்த ஜெப் ஆண்டுவ ஜேவிபி என்பிபி ஆண்டுக்கு ஏன் மாற பள்ளி திறக்க இயலாது? ஏன் வந்து மற்ற பள்ளிவாசலுக்கு திறக்க, ஏன் புது பள்ளிகளுக்கு அப்ரூவல் கொடுக்க இயலாது? ஆல் சிலோன் ஜாமியத்துல் உலமா நீங்களும் உங்களையும் ஏதாச்சும் உங்களோட ஏதாச்சும் கள்ள வேலை அங்கே வர்ற ஃபைனான்சஸ் வேலையில் ஏதாச்சும் நீங்கள் மாட்டியோ தெரியாது, அல்லாஹ் காப்பாற்றணும். அப்படி செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன் நான். அப்படி செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். ஆனால் ஏன் புதுசு அப்ரூவல் கொடுக்குறாங்களே, அதுக்கு ஏன் குரல் கொடுக்குறீங்கல்ல? பார்லிமெண்ட்ல ரெண்டு மீ ஹரக்கா என்று சொல்லி தான் எனக்கு கூட்டாளி ஒன்று சொன்னார். மீ ஹரக்கா மச்சான் කෑ ගහනවනේ බුරනවනේ ඒගොල්ලෝ. මං කිව්වා මම දන්නේ නෑ කියන්නේ මිනිස්සු යවනේ ඒගොල්ලන්ගෙන් අහලා බලන්න. ஒருத்தனும் பேசுனா இல்லை இதை பற்றி. எங்கேயா பலஸ்தீனுக்கு போயிருந்தீங்க நாங்கள் எல்லாம் பேசும் காலத்தில், அதுக்கப்புறம் திடீர்னு காணாம போயிட்டீங்க. மறுக்கா இப்போ அரசியல் கிட்ட வரும்போது வாரீங்க. இதெல்லாம் மக்கள் நீங்கள் பாடுபடுங்க. நீங்கள் பாடுபட்டா தாயா வீட்டுகளுக்கு உங்களுக்கு ஆட்கள் என்ன சொல்ல கஷ்டத்திலே வாழ்கிறதுக்கு விருப்பப்பட்டவன் நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. இதுகளெல்லாம் சொல்லிக்கிட்டு செஞ்ச 8% வேலைகள் 9 வருஷம் பார்லிமெண்ட்ல செஞ்ச 8 விஷயங்கள் ஸ்கூல்களில், நான் இப்போ சொன்ன கொழம்பு 1 to 15லேருந்து ஸ்கூல்கள் என்ன டெவலப்மெண்ட், அவரோட டீசென்ட்ரலைஸ் பட்ஜெட் அவருக்கு வந்திருக்க பிரதிபாதனையில் என்ன செஞ்சிருக்காரு, அப்படி ஒரு இருக்குதா? இல்லை கத்துறாரு. ஓ, கத்துறதுக்கு உங்களுக்கு தெம்பில்லையா? கொழும்பா நாவி தெம்பில்லையா உங்களுக்கு? வேற ஆளே வரணுமா? எல்லா வேலைக்கும் நீங்கள் சரிங்க தானே, அதுக்கும் வேற ஆளை போட்டு பரவாயில்ல, கூட்டினா பரவாயில்ல, அவர் வந்து செஞ்சுட்டு போகட்டும். அதனால அப்படி நடக்கக்கூடாது. அது சுட்டி கொஞ்சம் தெம்பியோட கோபப்படுவீங்கன்னா பிரச்சனை இல்லை எனக்கு. உண்மையே பேசுவேன். 90% ஆட்கள் அப்படி ஆவிட்டீங்களோ என்று சொல்லி டவுட். 85% ஆட்கள் 15% இன்னமும் இருப்பாங்க ஆன்மீகத்தோட, அத்தியாத்மிகோட இதெல்லாம் ஓட இருப்பீங்க. என்ன சொல்ல, கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்கும் மேம், சாரி. இப்படியே சொல்லி உங்களுக்கு மூளை வளர்ச்சி கூடவோ இல்லாட்டி போனால் தெரியாதோ தெரியாதேன்னு கவலையோடு பேசுகிறேன். கொழும்புலேயும் எங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, கொழும்புல நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கும் எஃபெக்ட் ஆகுது இவங்க செய்கிற வேலைனால. இதுக்கு பிறகு கள்ள நூலை தேடி இருக்கிறீங்க. வேற யாரோ தெரியாத ஆட்களை கொண்டாந்து படுற பாடு பத்தாதா? என்பிபி ஜேபி இப்போ கேள்விப்பட்ட முனில் முரா போல் அந்த ஏரியாவில் போயிட்டு இந்த விஷயங்கள் பேசினா நான் இந்த மினிஸ்ட்ரியில் இல்லை அப்படி பேசுவார். அந்த மாதிரி பிரதேச சபால அப்படி சொன்னால் நான் பிரதேச சபால எந்த ஆள் போட்டு இல்லை, அது சுட்டி எனக்கு அதை பற்றி பேசலாம்னு சொல்லி உங்களால் மறுக்கா கருத்தையில ஏற்றுவார். நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ரிஸ்வி சாலி செஞ்ச 4 விஷயங்கள், சரி 2 விஷயங்கள், போகிற ஃபங்க்ஷன்களை ரிபட் வென்ற வேலையோ நோன்பு திறக்க போகிறது வேலையோ அது இல்லாமல் மக்களுக்காக அவர் டெபுட்டி ஸ்பீக்கர், அவருக்கும் டிசிபி கிடைக்குது. As a member of parliament அவருக்கும் டிசிபி கிடைக்குது, எல்லாருக்கும் கிடைக்கும். டீசென்ட்ரலைஸ் பட்ஜெட் வருஷத்துக்கு 1 கோடியோ 1.5 கோடியோ கிடைக்கிறா இருக்கும். அந்த காசுல எங்கே வருது, எங்கே போனாங்க, என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி கொஞ்சம் விசாரிங்க. நீங்கள் கோவம் இல்லை பர்சனல், ஆனால் சொல்கிறத சொல்லுவேன். நல்ல நாங்கள் வந்து இண்டிபெண்டாக கேட்டு எங்களுக்கு வாக்குகள் ரொம்ப குறவாக வந்ததுக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையோடு பேசினோம், இந்த பாவங்களில் தப்பினோம். இவங்க செய்கிற அநியாயங்கள்லையும் அந்த கவர்மெண்ட்டில் இருக்கும்போது செஞ்ச அநியாயங்களில் ஓட் பண்ணது வெளியே வந்துட்டு அதுக்கு நாங்கள் வெளியே வந்து அதுக்கு பேசிட்டு வேலை செஞ்சுருக்கிறோம். அது சுட்டி உங்களுக்கு அந்த தெம்பும் இல்லை, அந்த வக்கும் இல்லை. இதை சுட்டி நீங்கள் இப்போ மாளிகாவத்த மையவாடி இருக்குது, உள்ளுக்கு முனிசிபல் காசால் வேலை செய்யலாம். ஆனால் சில ஆட்கள் வேலை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. கவுன்சில் இருந்த ஆட்களோ யாராவது இருந்திருக்காங்க. பேர் எனக்கு சொல்ல விருப்பம் பட இல்லை, நான் வந்து அவங்களுக்கு சார்பாகவும் பேசுறது இல்லை. ஆனால் வேலை செஞ்ச ஆட்கள் உங்களுக்கு ஏரியாவில் லைட் யார் போட்டது எல்லாமே நீங்கள் வந்து போடணும். ஆனால் இப்படி இருக்கிற ஆட்கள் ஸ்ட்ராங் இல்லாத லீடர்கள் பின்னாடி போயிட்டு நீங்கள் உங்களோட எதிர்காலம் இல்லை, உங்களோட பிள்ளைகள் எதிர்காலமும் மீது தான். அதான் கொழும்புல வேலைக்கு எடுக்கிற ஆட்கள் லேசாக வேலைக்கு கிடைச்சிருவாங்க. அதை சுற்றி ஏன்னா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை தேவை இல்லைன்னு சொல்லி டவுட். நல்லா படிக்க வைங்க, அதுக்கு நல்லா ஸ்கூல்கள் தேவை. நல்லா ஸ்கூல்கள்னு சொன்னால் நல்ல மந்திரிகள் தேவை. அந்த மந்திரிகள் நல்லா ஸ்கூல்கள் டெவலப் ஆகி இருக்கணும். எல்லாருக்கும் போயிடாது. வெஸ்லி காலேஜ், ஆனந்த காலேஜ், நாலந்த காலேஜ், மற்ற கேரி காலேஜ், எல்லாருக்கும் ஜைராக்கு போயிடாது. நீ மற்ற ஏரியாக்களில் முஸ்லீம் லேடிஸ் காலேஜோ கேர்ள்ஸ் ஸ்கூல்ஸ் இருக்குது. கொழும்பு 12 இருக்கிற கொழும்பு மற்ற ஏரியாக்களில் இருக்கிற ஸ்கூல்களில் பார்த்தீங்கன்னா டாக்டர் பதுதீன் முகமது ஸ்கூல் எந்த லெவலில் இருக்குது அதெல்லாம். இதுகள் எப்போ தாயா திருந்துவீங்க? ஒழுங்கான ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை ஸ்கூல்களில், ஏரியாக்களில் இல்லை, தோட்டங்களில் இல்லை. எப்படி என்ன செஞ்சு வாழ்கிறீங்களோ தெரியாது. ஸோ இதெல்லாம் சொல்லிக்கிட்டு நான் கூடிய டைம் வேஸ்ட் பண்ண விருப்பம் இல்லை. That's it. I think இது போதும் என்ன நினைக்கிறேன். இப்பொழுதுக்கு இந்த மெசேஜை முன்னுக்கு எடுத்துகிட்டு போய் கொழும்பு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் ஆக்குங்க. கள்ள கும்பல்களோட பார்க்கிங் கள்ளநூலும் மற்ற கள்ளநூலும் பிளான் கலவுக்கு பாஸ் பண்ணி கலவுக்கு வென்டிலேஷன் இல்லாமல் பில்டிங் அடிக்கிறவனும் அதை விட்டுட்டு அதோட நல்லா இருக்கிற எங்களோட ஆளுநர் கௌரவ ஹனீஃப் யூசுப் அவர்கள் சாலிடான ஆள், நல்லா தங்கமான மனுஷன். அவர் நேர்மைக்கு இருக்கிற ஆட்கள். ஆனால் அவருக்கும் சில இருக்க விஷயங்கள் பேச இயலாது. ஆளுநர் வேலை இல்லை ஊத்தாள்றது, ஒரு நாளும் இல்லை.
ஆனால் அவங்களும் நம்பினாங்க கள்ளநொல்ல பிடிப்பாங்கன்னு சொல்லி. எங்கே தான் பிடிச்சிங்க? Hanif Yusuf is a great gentleman, is a gem of a person, but right man in the wrong place. நல்ல மனுஷன், சரியான மனுஷன், ஆனால் கெட்ட ஆட்களோட இருந்துட்டார். அவருக்கே தெரியாம, அவருக்கே தெரியாம. எல்லாம் பணக்கார ஆட்கள் ஆப்போசிஷனுக்கும் ரூலிங்கும் காசு, இவர் காசு கொடுத்துன்னு நான் சொல்றது இல்லை, தெரியாது எனக்கு அதை பற்றி. அச்சுட்டி அதை நான் பேச மாட்டேன், சப்போர்ட் பண்ணுறேன். ஆப்போசிஷனுக்கு என் வியாபாரத்தை எடுத்துகிட்டு போகணுமே, அதனால இவர் வெளியே வரையிலாம இருந்தால் அவர் சொல்லணும். என் அவரும் குவாய்ட்டாக இருக்கிறனால எனக்கு டவுட்டாக இருக்குது. இனி அந்த மாதிரி முஸ்லீம்கள் மந்திரிகள் தான் ஒன்றுமே உதவாதவங்க தான் இருக்காங்க என்பிபியில். சொல்லி வேலை இல்லை. குலைக்கிற ஒரு ஆள் தான் இங்கே இருக்கிறாரு, ஆனால் குலைச்சிக்கிட்டு இருந்து வேலை நடக்காது. வேறு எங்கேயுமே முஸ்லீம்கள் கேபினட் இல்லைன்னு சொன்னால் you people are second, we people are second class citizen. கேபினெட்டில் எங்கட ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா நாங்கள் second class citizen, third class citizen ஆக்கிட்டு விட்டுட்டாங்களோ எங்களுன்னு சொல்லி எந்த பொலிட்டிக்கல் அஜெண்டாஸ் இருக்குதோ தெரியாது. அந்த பச்சோரிஸ்டன் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கேளுங்க. ஜசாக்கல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஷிராஸ் யூனுஸ், மக்களின் சேவகன், மக்களின் ஒருவன்.